Friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாவங்க நம்ம மல்லி எப்படியாச்சும் எல்லார்கிட்டேயுமே வந்து நிரூபிச்சே ஆகணும். கதிரேசன் கிட்ட இவன் உங்கள் பொண்ணு இல்லை, இவ சரியான ஃப்ராடு அப்படின்ற மாதிரியும் நிரூபிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து போராடினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கு காலமே இல்லை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ கதிரேசனுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது, தான் பொண்ணு காணா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நிஷா வந்து நிறைய சொல்ல, இவ தான்ப்பா நம்ம அக்காவை ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லி மனசை மாற்றி கதிரேசன் மல்லியை செருப்பை கழட்டி அடிக்கிறாருங்க கோவத்தில். பொண்ணு வந்து காணா போயிடுச்சு அப்படின்ற ஒரு இதில் வந்து மல்லியை வந்து இப்போ செருப்பால் அடிக்கிறாரு. இதனால் என்ன நடக்க போகுது, இல்லை நம்ம மல்லி அடுத்த ஆக்ஷன் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு சின்ன சின்னதாக செதுக்கி கொண்டு வந்தாங்க. ஏன்னா சுடர் எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படின்றது நம்ம மல்லிக்கு மட்டும்தான் தெரியும். போலீஸால் தேடப்படுற ஒரு மிகப்பெரிய குற்றவாளின்னு மல்லிக்கு தெரிஞ்சதுனால சரி இவளை நம்ம எந்த ஒரு பிளானும் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி கஷ்டப்பட்டு கொண்டு வந்து விட்டா எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லிக்கு எதிராக மொத்தமும் வந்து திரும்பிடுச்சு. இதனால் மல்லி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து ரொம்பவே வந்து சொல்லிடுறாங்க, இதை இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க நம்ம மல்லி. மனோகர் இருந்ததுனால எப்படியோ வந்து மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தப்பிக்க வச்சு வந்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்து நிஷா கேட்குற அடுத்தடுத்த கேள்விக்கு வந்து மல்லிக்கிட்ட பதிலே இல்லை. எங்கள் அக்கா லஸ்ஸியே குடிக்க மாட்டா, நான் தான் லஸ்ஸி குடிப்பேன், எங்கள் அக்காவுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் எப்படி குடிப்பாங்க அப்படின்ற மாதிரி மடக்கி கேட்கும்போது நம்ம மல்லிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆகா மாட்டிக்கிட்டோண்டா அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் கரெக்டாக மனோகர் வந்துக்கிட்டு சொல்கிறாங்க, மல்லி நீ அப்படியா சொன்ன, அப்படி ஒன்றும் சொல்லியே, நீ வந்து ரேணுகாவை குடிக்க ஆசைப்பட்டேன்னு தானே சொன்ன அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி சமாளிச்சிடுறாங்க. அகைன் ரெண்டாவது வாட்டி வந்து மல்லி மாட்டிக்கிறாங்க. என்னன்னா இப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து கதிரேசன் முழிச்சிட்டு இருக்கும்போது, அப்பா நம்ம போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றான், இதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மல்லிக்கு மறுபடியும் பயம். ஏன்னா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போயிட்டா கண்டிப்பாக வந்து மல்லி மாட்டிப்பாங்க இல்லையா, அதனால் மறுபடியும் வந்து பயம் அதிகமாகுது. அப்போவும் வந்து மனோகர் வந்து கரெக்டாக வந்து காப்பாற்றுறாரு மல்லியை. இந்த மாதிரி ஓகே போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், எல்லா இடத்துலையுமே போய் பார்ப்போம், தேடிட்டு போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏன்னா போலீஸ் வந்து கேட்பாங்க எங்கெங்கே தேடினீங்கன்னு, நம்ம எங்கேயுமே தேடாமல் போயிட்டு சொன்னால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லிக்கு என்ன பண்ணுறது போகிறதுனே தெரில. ஆகா இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி மல்லிக்கு தெரிய வர ரெண்டு வாட்டி காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் வந்து மல்லியோட தடுமாற்றம் வந்து கதிரேசனை ரொம்பவே வந்து கோவப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா மல்லி சொல்கிற ஒரு ஒரு பதிலுமே வந்து கரெக்டாக வரல. ஏன்னா அவங்க போன வேலை வேற இடத்துக்கு, இந்த ஹோட்டலுக்கு வர வேண்டிய காரணமே கிடையாது. அதனால் கதிரேசனுக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுது. என்ன மல்லி, நீ கரெக்டான ரீசன் சொல்ல மாட்டேன்ற, கண்டிப்பாக என் புள்ள கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ தான் வந்து ஒரு இடத்துல பரபரப்பாக இருக்குது. இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு செத்து கிடக்கான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தலையில் அடிச்சுட்டு அடிச்சுட்டு அழுகுறாரு கதிரேசன். ஐயோ போயிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகும்போது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி மல்லி அடிக்கிறாரு. மல்லி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு தகப்பனோட வலி வந்து மல்லிக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால் வந்து அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து அது எந்த தப்புமே பண்ணவே இல்லை. உண்மையிலுமே வந்து எந்த தப்புமே பண்ணலை. எந்த தப்புமே பண்ணாமல் தான் இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க நம்ம மல்லி. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி சரி பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் இப்போது எதுவுமே வந்து சரி பண்ணவே முடியாது, சரி ஆகவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம மல்லி சொல்கிறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாத்தையுமே வந்து பண்ணது நான் இல்லை, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே புரிஞ்சிக்காமல் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை மல்லி, நீ சொல்கிற ஒரு ஒரு ரீசனுமே வந்து எதுவுமே வந்து சரிப்பட்டு வரல. நீ ஏன் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதுக்கான பதிலை நீ சொல்லி தான் மல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து எதுவும் பண்ணலை போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன தான் சொன்னாலும் இதுக்கு மேலே வந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா நீ வசமாக வந்து மாட்டிக்கிட்ட, அதனால் வந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நம்ம மல்லி செருப்பால் அடித்ததுமே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து போய் பார்க்கலாம், எதுக்கு பார்க்காம இந்த மாதிரி இங்கே பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் கூட்டு போய் பார்க்க போகிறாங்க. கிட்ட போய் பார்க்க போனால் அது வந்து ரேணுகாவே இல்லை. சாரி மல்லி, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து உங்களை மன்னிக்கவும் முடியாது, நான் வந்து மன்னிக்கிற நிலமையும் இல்லை, என் நிலைமையிலையும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பாட்டுக்கு பண்ணிட்டு போங்க. நான் வந்து உங்களை எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நான் இது மேலே நான் இந்த வீட்டிலே இல்லை அப்படின்ற மாதிரி மல்லி சொல்லவுமே என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் மல்லின்னு சொல்லிட்டு ஒரு இதை நிறுத்தினதுனால ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. என்னடா இது, இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி தவிச்சிட்ருக்காங்க. விஜய் வந்ததுமே உனக்கு இருக்கு வைக்கிறண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நம்ம விஜய் வந்து விஜய் வரும்போது இவங்க எதனா சொல்லி விஜய் நம்மளை வெறுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சிருச்சு.
பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொன்று போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து எந்த மாதிரிலாம் வந்து விஸ்வரூபம் எடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மல்லி வந்து கதிரேசன் அடித்ததில் உங்களுக்கு எந்த ஒரு விருப்பமுமே இல்லை அவர் பண்ணது தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா கதிரேசனை ஒரு அப்பாவாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம மல்லி. ஆனால் அவர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுனால ரொம்ப வந்து மனசு உடஞ்சி போய் இருக்காங்க. இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண போகிறாங்க, இல்லை எல்லாத்தையும் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மல்லி வந்து அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவுக்கு பின்னாடி என்ன இருக்க போகுது, இல்லை எப்படி கதை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து சரிப்பட்டு வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணம் அப்படியே வந்து இந்த நிஷா தான். நிஷா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணதுக்கு போனதுக்கு பழி வாங்கி ஆகணுன்ற வேகத்தில் இருந்துகிட்ருக்கேன். அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
எப்படியாவது அக்காவை துரத்தி விடணுன்ற ஐடியா.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.